Vidyasree Subramaniam, thought for the day. சிலவங்களுக்கு எப்போதுமே கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கடன்லேருந்து எப்படி மீள்றதுக்குன்னு தெரியாது. அப்போ வந்து கிக்கிபோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாப்பனீஸ் மெத்தட் இருக்குது. அந்த ஜாப்பனீஸ் மெத்தடில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் கடன் வந்து நாலாக பிரிக்க சொல்கிறாங்க. சாரி, கடனை பிரிக்க சொல்ல உங்களோட டெய்லி ஆகிற செலவு இருக்கு இல்லையா, ஒரு மாதத்துக்கு ஆகிற செலவை வந்து எழுத சொல்கிறாங்க. டெய்லி உங்கள் செலவை எழுத சொல்கிறாங்க, எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணுறோன்னு எழுதிட்டு மாத கடைசியில் அந்த செலவை வந்து நாலாக பிரிக்க சொல்கிறாங்க. எதுக்கு நாலாக பிரிக்க சொல்கிறாங்கன்னா, இது ரொம்ப அத்தியாவசியமான விஷயம், இது வந்து டெய்லி வாழ்கிறதுக்கு யூஸ் பண்ணுற விஷயம், இது வந்து நம்ம வந்து லக்ஸரிக்கு யூஸ் பண்ணுறது, இன்னொன்று வந்து ஹெல்த்துக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த நாலாக பிரிச்சிட்டோம் அப்படின்னா டெய்லி யூஸ் பண்ணுற விஷயம் வந்து அதை வந்து எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறோம், இது இது டெய்லி யூஸ் பண்ணுற விஷயத்த இன்னும் கொஞ்சம் பெட்டராக எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு திங்க் பண்ணுவோம். அடுத்தது வந்து லக்ஸரி ஐட்டம் அப்படிங்கும்போது லக்ஸரி ஐட்டம் வந்து இது தேவையா தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து நாலு தடவை சாப்பிட போயிருக்கோம் அப்படின்னா அந்த நாலு தடவை போகிற சாப்பாடை வந்து தவிர்க்க முடியுமா, இந்த ஓகே அடுத்த மாதம் வந்து நம்ம சாப்பிட வெளியில் சாப்பிடாம வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட முடியுமான்னு யோசனை பண்ணலாம். அடுத்து வந்து ஹெல்த் பெனிஃபிட்டுக்கு வந்து ஹெல்த் வந்து நம்ம வந்து எதுக்கோசரம் செலவு பண்ணுறோம், அதை வந்து நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணியோ நல்ல காய்கறி சாப்பிட்டோ நிவர்த்தி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு செக் பாயிண்ட் இருக்கும். அப்புறம் வந்து இந்த சில விஷயங்கள் வந்து அத்தியாவசிய தேவைன்னு நினைப்போம், அது வந்து தேவையா தேவையில்லையா, அது இல்லாமே வாழ முடியுமான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து எங்கே குறைக்கணுமோ குறைச்சி எதை நிறுத்தணுமோ நிறுத்தினா கண்டிப்பாக கடன்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம், உங்கள் செலவு வந்து உங்களுக்கு உங்கள் நீங்கள் மானிட்டர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு இந்த ஜாப்பனீஸ் மெத்தடில் சொல்கிறாங்க. இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சா தான் ஷேர் பண்ணேன். யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. ஓகேயா, thank you.